சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 9. பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசிர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக. பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன். மாம்சத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோடே புசிக்க வேண்டாம். உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் இரத்தத்திற்காக பழி வாங்குவேன். சகல ஜீவ ஜந்துக்களிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவேன். மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன். மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது. நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரையும் நோக்கி, நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோடே பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாகப் போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன் என்றார். இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடே என் உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன் என்றார். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும்போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன்.
அந்த வில் மேகத்தில் தோன்றும்போது தேவனுக்கும் பூமியின் மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார். பேழையிலிருந்து புறப்பட்ட நோவாவின் குமாரர் சேம், காம், யாப்பேத் என்பவர்களே. காம் கானானுக்கு தகப்பன். இம்மூவரும் நோவாவின் குமாரர். இவர்களாலே பூமி எங்கும் ஜனங்கள் பரம்பினார்கள். நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறிகொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தைக் கண்டு வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான். அப்பொழுது சேமும் யாப்பேத்தும் ஒரு வஸ்திரத்தை எடுத்து தங்கள் இருவருடைய தோள் மேலும் போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். அவர்கள் எதிர்முகமாய் போகாதபடியினால் தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணவில்லை. நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்து விழித்தபோது தன் இளைய குமாரன் தனக்கு செய்தை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் என்றான். சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான். யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார். அவன் சேமுடைய கூடாரங்களில் குடியிருப்பான். கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான் என்றான். ஜலப்பிரளயத்துக்கு பின்பு நோவா 350 வருஷம் உயிரோடு இருந்தான். நோவாவின் நாட்களெல்லாம் 950 வருஷம். அவன் மரித்தான். ஆதியாகமம் 9வது அதிகாரத்தில் தேவன் நோவாவோடு பண்ணின உடன்படிக்கையும் அதை சார்ந்த பல காரியங்களையும் நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த அதிகாரத்திலிருந்து ஏறக்குறைய நாம் 7 ஆவிக்குரிய பாடங்களை படிக்கலாம். முதலாவதாக, தேவன் இவ்விதமாக நோவாவோடு பண்ணின உடன்படிக்கையும் அவருடைய சந்ததியாரோடு பண்ணின உடன்படிக்கை குறித்தும் இன்னும் மற்ற உயிரினங்களோடு பண்ணின உடன்படிக்கை குறித்தும் நாம் வாசிக்கிறோம். இந்த வான வில்லானது தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை, அதாவது இனிமேலும் பூமியை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன் என்பதை குறித்த நினைவை ஏற்படுத்தும்படியாக கர்த்தர் நியமித்திருக்கிறதை பார்க்கிறோம்.
தேவனுடைய உடன்படிக்கை என்பது எப்பொழுதும் தேவனுடைய உண்மைத்தன்மையையும் அவருடைய இரக்கத்தையும் நமக்கு காட்டுகிறதாக இருக்கிறது. மனிதனுடைய பலவீனங்கள் மத்தியிலும் அவருடைய உண்மையான கிருபையும் அவருடைய இரக்கத்தையும் நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, தேவன் நோவாவையும் அவனுடைய சந்ததியாரையும் இந்த பூமியில் பலுகி பெருகும்படியாக அவளுக்கு சொல்லப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அதே சமயத்தில் மனிதனுடைய உயிர் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து ஆண்டவர் இங்கு சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். மற்ற மிருகங்களை கொல்லுவதை பற்றி அல்ல, ஆனால் மனிதனை கொலை செய்வது அல்லது அவனை கொல்லுவது என்பது கடுமையான ஒரு விதத்தில் தேவன் பார்க்கிறார் என்பதை 5-6 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். மனிதனை தேவன் ஒரு விசேஷித்த முறையில் எப்பொழுதும் நோக்கி பார்க்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே மனிதனில் தேவன் சாயலாக அவன் சிருஷ்டிக்கப்பட்டபடியினால் அவன் கனத்துக்குரியவனாக எண்ணப்படுகிறான். அதே சமயத்தில் அங்கு மனிதனுடைய விலை மதிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை குறித்து கர்த்தர் சொல்லுகிறதை குறித்தும் நாம் வாசிக்கிறோம். மூன்றாவதாக நாம் இவ்விதமாக நோவாவும் அவனுடைய மக்களும் இங்கு பூமியை நிரப்பி, அதாவது ஒரு பொறுப்புள்ள ஒரு பணியை அவர்கள் கையிலே கொடுத்திருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன விதமாக இங்கு 9வது அதிகாரம் 1-3 வசனங்களில் கர்த்தர் இதை குறித்து அவர்களுக்கு ஒரு பொறுப்பை கட்டளையிட்டிருக்கிறார். மனிதன் எப்பொழுதுமே பொறுப்புள்ளவனாக காணப்படுவதை வேத வசனமானது எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இது அவ்விதமாக தேவன் இங்கே 7வது வசனத்தில் நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்று சொல்கிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். இன்னுமாக நாம் நான்காவதாக இந்த இடத்தில் தேவன் உண்டாக்கின எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவனாக, பராமரிக்கிறவனாக, அதாவது அதை ஆளுகை செய்கிற அதிகாரத்தையும் பராமரிக்கிற பொறுப்பையும் தேவன் கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
அதோடு கூட தேவன் தாமே அவனுக்கு ஆகாரமாக அங்கே மிருகங்களையும் சாப்பிடக்கூடிய அந்த ஒரு காரியத்தையும் ஏற்பாடு செய்கிறதை பார்க்கிறோம். அதுவரைக்கும் அவர்கள் மிருகங்களின் மாம்சத்தை சாப்பிட தேவன் அனுமதிக்கவில்லை, அல்லது தேவன் அந்த ஒரு காரியத்தை அவர்களுக்கு சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது அதை குறித்து சொல்வதை குறித்து பார்க்கிறோம். ஆகவே மனிதனுடைய அந்த ஒரு காரியத்தை குறித்து அவர் அக்கறையோடும் பொறுப்போடும் செயல்படுகிற அந்த ஆண்டவருடைய கேர், அவர் அந்த ஒரு மனிதனை அவர் பராமரித்து பாதுகாக்கிறதில் எவ்வளவு அக்கறையுள்ளவராக இருக்கிற என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக நாம் பார்க்க வேண்டியது, இங்கே மனிதனுடைய பலவீனத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது எவ்வளவுதான் நீதிமானாக இருந்தாலும் அவனும் தவறக்கூடியவனாகவே இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த 9 அதிகாரம் அந்த 20லிருந்து நாம் பார்க்கும் பொழுது, நோவா திராட்சை தோட்டத்தை பயிரிடவனாகி அந்த திராட்சை ரசத்தை குடித்து அவன் தன்னுடைய அந்த நிலையை தடுமாறி போகிறதை பார்க்கிறோம். இது என்ன காண்பிக்கிறது என்று சொன்னால், மனிதன் ஒரு பலவீனமானவன் தான். நீதிமானாக இருந்தாலும் அவனில் பலவீனம் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே நாம் எந்த விதத்திலும் ஆண்டவருடைய அந்த அளவுகளில் குறைபடுவது என்பது வருத்தமான ஒரு காரியம். ஆனாலும் தேவன் அந்த இடத்தில் அதன் மத்தியிலும் கூட எவ்வளவு பொறுமையாக அவனிடத்தில் தொடர்ந்து செயல்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கும். ஆறாவதாக தேவனுடைய அந்த ஒரு சர்வேகாதிபத்தியம், மனிதனுடைய அந்த ஒரு புதிய ஆரம்பத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். நோவா அவ்விதமாக அவனுடைய வாழ்க்கையில் தேவன் இந்த சூழ்நிலையிலும் கூட தம்முடைய வாக்குத்தத்தத்தை உண்மையுள்ளவராக நிறைவேற்றி தொடர்ந்து பராமரிக்கிறதையும் பாதுகாக்கிறதையும் பார்க்கிறோம். ஏழாவதாக இங்கு நாம் நோவாவினுடைய அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கானான் அவன் அவ்விதமாக அவன் செய்தது நிமித்தமாக சபிக்கப்படுகிறதையும், மற்ற இரண்டு குமாரர்களை அவனுக்கு அடிமையா அவர் குமாரர்களுக்கு அடிமையாக அவன் கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். அதாவது இந்த சூழ்நிலையில் நோவா தன்னுடைய வார்த்தையை அங்கு சொல்லுகிற அந்த காரியம் கூட எவ்வளவு அது வாழ்க்கை முறையில் செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஆகவே நம் கூட நம்முடைய வார்த்தையிலும் கூட மற்றவர்களை குறித்த காரியத்தில் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருப்பது மிக அவசியம். ஒருவேளை இது நோவா சொன்ன ஒரு காரியத்தை நிமித்தமாக ஏற்பட்ட விளைவை பார்க்கும் பொழுது தேவன் இதை குறித்து சொன்னதாக நாம் பார்க்க முடியவில்லை. ஆனாலும் நோவா சொன்னதனுடைய அந்த காரியத்தினுடைய விளைவு இந்த மூன்று குமாரர்களிலும் காணப்படுவதை பார்க்கும் பொழுது நம்முடைய வார்த்தைகளிலும் கூட நாம் வெகு ஜாக்கிரதையாக இருப்பது மிக அவசியமாக இருக்கிறது என்பதாக நம்மை பார்க்கிறோம். இந்த 9வது அதிகாரத்தில் தேவனுடைய மாறாத உண்மைத்தன்மையும் மனிதனுடைய உத்தரவாதத்தையும் அவன் ஒரு பலவீனன் என்பதை குறித்து அறிந்து ஜாக்கிரதையுள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். நோவா அங்கே திராட்சை ரசத்தை குடித்து அவன் நினைவை இழந்து போன நிலையில் செய்தது நியாயப்படுத்த முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அவனுடைய அந்த செயல் நிமித்தமாக அவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த பாதிப்பை நாம் பார்க்கிறோம். இது ஒரு விதத்தில் சொல்லப்போனால் நோவாவினுடைய அந்த காரியத்திலும் அவன் தவறினதையும் பார்க்கிறோம். ஆகவே அவ்விதமான காரியங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது என்பதை குறித்து அறிந்து கொண்டு நாம் ஜாக்கிரதையாக நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வதும் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக ஒரு நல்ல சாட்சியை வைப்பது மிக அவசியம். இந்த இடத்தில் நோவா தவறினது தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக ஒரு சாட்சி குறைந்து போன ஒரு காரியத்தை பார்க்கிறது. ஆகவே பெற்றோர்களாகிய நாம் எவ்வளவு விழிப்புள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கையிலும் செயலிலும் பேச்சிலும் காணப்பட வேண்டும் என்பதை குறித்தும் இது காட்டுகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து நாளை தினத்தில் நாம் அடுத்த அதிகாரத்தை பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.